எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து உணவு என்பது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பசி என்பது இருக்கும். எல்லாருக்குமே பசிக்கும். நம்ம நம்ம செய்கிற சேவையை வந்து செய்ய விடாமல் தடுக்கிறவங்களுக்கும் அந்த பசின்ற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம சமூக சேவைக்காக ஆதரவு தரவங்களுக்கும் பசின்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த உணவு வந்து அண்ணனை தேடி வந்து கொடுத்து அந்த பசியை போக்குறோம். இந்தாங்க சாப்பிடுங்க. அண்ணே, தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து தலையில் இருக்க முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கணும், சரிங்களா? ஆ, என்ன ஊர் அண்ணனுக்கு?
கொஞ்சம் நேரம் ஆகும். ரொம்ப அழுகு லேட்டாக இருக்கும். ஆ, ரொம்ப அழுகு போயிருக்கு.
ஆ,
லேட்டாக இருக்கும். நல்லா நல்லா இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா, சரி சாப்பிடுங்க.
வேறு என்ன வண்டி தான் வரேன். வண்டி தான் இவ்வளோ வண்டி தான்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ.